நீலகிரி உயிர் சூழல் மண்டலத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று உலக புவி தின விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். புவி தின விழா பூமியின் சுற்றுச்சூழல் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியும் புவி மாசடைவதை தடுக்கும் எண்ணத்துடனும் 1970ஆம் ஆண்டு முதல் உலக நாடுகள் அனைத்திலும் ஏப்ரல் 22ஆம் தேதியை உலக புவி தினம் என்று கடைபிடித்து வருகிறோம். இதையொட்டி நீலகிரியில் உள்ள இந்த கார்டன் ஆஃப் ஹோப் ட்ரஸ்ட் மற்றும் நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர் கூட்டமைப்பினர் ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் புவி பாதுகாப்பு குறித்து நீலகிரியை நேசிப்போம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது புவி பாதுகாப்பு குறித்து பதாகைகளை ஏந்தி சுற்றுலா பயணிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இது குறித்து சுற்றுச்சூழல் ஆர்வலரும் நீலகிரி பழங்குடி இனக்குழு உறுப்பினருமான வாசமல்லி கூறியதாவது: உலகம் முழுவதும் 175 நாடுகள் இந்த தினத்தை கடைபிடிக்கின்றன. சூரிய குடும்பத்தில் பூமி மட்டுமே உயிரினங்கள் வாழ தகுதி படைத்ததாக உள்ளது. நம்மை தாங்கும் பூமியை நாம் பாதுகாக்க வேண்டும். உலக பூமி தினத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கருப்பொருள் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு பிளாஸ்டிக்கில் இருந்து பூமியை பாதுகாப்பது கருப்பொருளாக கடைபிடிக்கப்படுகிறது. எனவே இயற்கை வளம், சுற்றுச்சூழலை பாதிக்கும் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும். உயிர் சூழல் மண்டல நீலகிரி மாவட்டத்தில் எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லாமல் அதிக அளவில் சுற்றுலா வாகனங்கள் வருவதால் சுற்றுச்சூழலுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. எனவே வாகனங்கள் வருகைக்கு கட்டுப்பாடுகள் ஏற்படுத்த வேண்டும். நீலகிரியில் நிலத்தின் தன்மையை அறியாமல் சாலைகள் விரிவாக்கம் செய்யப்பட்டதால் கடந்த பருவமழையின் போது மண் சரிவு பாதிப்பு அதிக அளவு ஏற்பட்டது. எனவே நீலகிரியின் உயிர் சூழல் மண்டலத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தாதவாறு கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ள வேண்டும். இதேபோல் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பயன்பாடு நீலகிரியில் முற்றிலும் முடியவில்லை. பிளாஸ்டிக் பயன்பாட்டை தடுக்க நிரந்தர தீர்வு காண வேண்டும். பிளாஸ்டிக்கை பூமி மட்டுமல்ல வன விலங்குகளும் பாதிக்கப்பட்டு இயற்கை சமநிலை பாதிக்கப்படுகிறது. எனவே புவி மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். இவ்வாறு அவர் கூறினார். நிகழ்ச்சியில் திரளான சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.
பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரிட்ஜு, ஏசின்னு ஏன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏசிக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தது அமோனியா வாயு. அந்த அமோனியா வாயுவை வந்து தடை பண்ணிட்டாங்க. தடை பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஏசியில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய வாயுவோட பேர் வந்து பண்ணுறதுன்னா ஃப்ளோரான். ஃப்ளோரான் பண்ணால் ClF2. இந்த நிலங்களிலும் மரம் தலைத்திட உழைப்பது கடமை என்போம். பூவும் கனி வகையாவும் பிணி போக்கிட மருந்துவ பொருள் பெறவும் வரிசை வரிசையாய் மரம் நடுவோம். அவை வழங்கும் உதவியால் பயனடைவோம். வரிசை வரிசையாய் மரம் நடுவோம். கண்ணுக்கு எழில் வளம் பொங்கிடவே, கார்மிகுல் மலையாய் பொழிந்திடவே. கண்ணுக்கு எழில் வளம் பொங்கிடவே, கார்முகில் மலையாய் பொருந்திடவே. மண்ணும் குரு துணை பெற்றிடவே, தியாக வாழ்க்கையின் சிறப்பினை தெரிந்திடவே. மண்ணும் குரு துணை பெற்றிடவே, தியாக வாழ்க்கையின் சிறப்பினை தெரிந்திடவே. வரிசை வரிசையாய் மரம் நடுவோம், அவை வழங்கும் உதவியால் பயனடைவோம். வரிசை வரிசையாய் மரம் நடுவோம். கண்ணுக்கு வரிசையாய் மரம் நடுவோம். எனவே மக்களே,
கார்சன் சொல்லிட்டு ஒரு ஆத்தர், அவங்க வந்து அமெரிக்கால இந்த டிடிடி யூசேஜை பத்தி ஒரு புக் எழுதியிருப்பாங்க.
அதுக்கு மேலே ஒரு ரெண்டு ஈவெண்ட்ஸ் தான் என்ன ட்ரிகர் பண்ணுச்சுன்னா, இந்த மாதிரியான ஒரு டே அப்சர்வ் பண்ணுறதுக்கு. அப்போ அங்கே இருந்த ஒரு same, he was also a public representative, observe பண்ணி இதை எல்லா என்டையர் வேர்ல்டுக்கு இதை எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட I think reaching 50 years down the line, 50 வருஷம் ஆயிடுச்சு இந்த அப்சர்வன்ஸ் பண்ணி. இப்போது நம்ம நீலகிரி எந்த ஒரு கண்ணோட்டத்திலேருந்து பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நீலகிரி வந்து யுனெஸ்கோ டிக்ளேர் பண்ணியிருந்த பல்லுயிர் சூழல் மண்டலத்தில் வந்து ஃபர்ஸ்ட் டிக்ளேர்டு பயோஸ்பியர் ரிசர்வ் வந்து நீலகிரி பயோஸ்பியர் ரிசர்வ். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த கண்ணோட்டத்தில் தான் ஆட்சியாளர்கள் மற்றும் மக்கள் வந்து புரிஞ்சு இதை ஏன் கன்சர்வ் பண்ணணும், இதை கன்சர்வ் பண்ண வேண்டிய தேவை கட்டாயம் எதுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு நாளில் நம்ம இப்பெல்லாம் ஒன்று சேர்ந்து சில விஷயங்களை புரிஞ்சிக்கவும், ஏன்னா எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரிய.
காடுகள் தன்னுடைய நிலத்தில் ஒரு பஞ்சு போல ஒரு அமைப்புனால பெய்யற மழைத்துளியெல்லாம் சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணுது. அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய ஆறுகள், வாட்டர் ஃபால்ஸ் எல்லாமே வந்து பெரநீர்னு சொல்றாங்க, வற்றாத ஜீவ நதின்னு சொல்றாங்க. இந்த சோலைக்காடுகள் இல்லாம போச்சுன்னா.
நான் இந்த வரலாறு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு பழமொழியை சொல்றேன் நான். நேற்றைய வரலாறு தெரியாமல் போனால், நேற்றைய வரலாறு தெரியாமல் போனால் இன்று நடப்பது புரியாமல் போகும், இன்று நடப்பது புரியாமல் போகும், இன்று நடப்பது புரியாமல் போனால் நாளை என்பது நம் வசம் இல்லை, இன்று நடப்பது புரியாமல் போனால் நாளை என்பது நம் வசம் இல்லை. அதாவது இந்த நீலகிரி நம்ம ஈஸ்டர்ன் காட்ஸ் வெஸ்டர்ன் காட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கு ஆதி காலத்துல இருந்து. அந்த ஃபாரஸ்ட்
பண்ணி அந்த விழாக்கள் பண்ணி அவங்கள வந்துட்டு மரம் நடுறதுக்கும் இயற்கை எவ்வளோ முக்கியன்றதுக்கும் நாங்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். கடந்த 2-3 வருஷமாக வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதான் இயற்கை வந்து எவ்வளோ முக்கியம்னா, நம்ம இன்றைக்கி வந்துட்டு தண்ணீர் வந்துட்டு காசு கொடுத்து வாங்கி குடிக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் இது வந்து இயற்கையாக கிடைக்கிறது, ஃப்ரீயாக கிடைக்கிறது. அதே போல் காற்று வந்து நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் காலத்தில் நண்பர் சொன்ன மாதிரி காற்று வந்துட்டு நம்ம காசு கொடுத்து வாங்கி கொடுக்க உபயோகப்படுத்துகிற மாதிரி நிலைமை வரக்கூடாதுன்னா நம்ம வந்து மரங்களை அதிகமாக.
As an organization, I would like to speak as an individual. I am a wildlife photographer, a birder especially. My small observation over the past decade, 10 years, when I started doing birding, I used to see a lot of birds around Nilgiris. That's why we call the Nilgiris biosphere as one of the most important biospheres in the world, in the entire world. But what has happened in this 10 years is I am now seeing a decline in the bird count and the bees as well, which is a threat to human life as well. So with these few words, I would like to tell all the
வந்துட்டு பாதுகாப்பது எவ்வளவு முக்கியன்றது வந்துட்டு ஒவ்வொரு தன்னார்வலர்களுக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், தெரிஞ்ச விஷயம். இதை வந்து நம்ம பொதுமக்கள் இடத்துல வந்து நம்ம போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது வந்துட்டு ஒவ்வொரு தன்னார்வலர்களோட கடமை. ஏன்னா இந்த மரம் அப்படின்றது வந்துட்டு இந்த பூமி தாயை வந்துட்டு ஒரு குளிர்ச்சிக்கு உண்டாக்கி இந்த பூமி தாயை காப்பாத்துற ஒரு முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். அதனால எப்பொழுதுமே நம்ம வந்துட்டு இந்த மரம் நடுறதை வந்துட்டு ஒரு அத்தியாய.
என்விரான்மெண்டல் அவேர்னஸ் அண்ட் ப்ரொடெக்ஷன் என்று சொல்லி ஏரியாஸ் ஆஃப் ஃபோக்கஸ் என்று சொல்வோம். கவனம் செலுத்தும் பகுதிகளில் ஒன்றாக இது இணைந்திருக்கிறது. அது.
வலிமையாக விட்டு செல்வோம் என்று ஆத்மார்த்தமாக உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம்.
விட்டு செல்வோம் என்று ஆத்மார்த்தமாக உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம். நன்றி.
Just a minute. All say Nilgiri needs
love.
Nilgiri needs
பத்திரிகை ஊடகங்களுக்கும், அது மட்டுமல்லாமல் வெளியிலிருந்து வந்திருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாகவும் தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் சார்பாகவும்.